இயக்குனர் ஜெய சதீஷன் நாகேஸ்வரன் இயக்கத்தில் ஜெய் ஆகாஷ் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் ஜெய் விஜயம். இதில் ஜெய் ஆகாஷ், அக்ஷயா கண்டமுத்து மற்றும் பலர் நடித்துள்ளனர். ஜெய் விஜயம் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் போதே பாசிட்டிவிட்டி பேசினாங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நண்பர் ஜெய் ஆகாஷ் மிகச்சிறந்த உழைப்பாளி. ஒரு பெரிய ஹீரோவா இருந்து ஏதோ ஒரு நேரம் சரியில்லாம வாய்ப்பு கிடைக்காம இருக்கும்போது நிறைய பேர் தோண்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க கேரியர்ல இருந்து காணாம போயிருக்காங்க. அவருக்கு அந்த மாதிரி ஒரு நேரம் சரியில்லாத சூழ்நிலை வந்தப்ப கூட அதுல சற்றும் தோலாமல் திரும்ப திரும்ப அவன் சொன்ன மாதிரி 24 கிராஃப்டும் தெரிஞ்ச ஒரு நபர் அவரு. அவரே ப்ரொடியூசர், அவரே டைரக்டர், அவரே நடிகர், அவரே எல்லா கிராஃப்ட்லயும் இன்வால்வ் ஆகி இப்போ ஒரு படம் பூஜை கூப்பிடுவாரு. அதுக்கப்புறம் ஒரு நம்ம முடிச்சிட்டு ஒரு மாசம் போறதே தெரியாது. அதுக்கப்புறம் ஆடியோ ரிலீஸ் பண்ணுவாரு, அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாரு. எனக்கு தெரிஞ்சு வருஷத்துக்கு 3 படம் 4 படம் ஆவரேஜா பண்ணிக்கிட்டே இருக்காரு. அது எப்படி அவரால் முடியுதுன்னு தெரியல. மிகச்சிறந்த உழைப்பாளி. எப்ப அவர்கிட்ட பேசினாலும், அது சாதாரணமா பேசினாலும் ஃப்ரெண்ட்ஷிப்பா எப்ப பேசினாலும் சினிமாவை பத்தி தான் பேசுவாரு, சினிமாவை பத்தி தான் திங்க் பண்ணுவாரு. அந்த மாதிரி ஒரு சினிமாக்குள்ளேயே ஒரு அவர் ரத்தத்திலையும் எண்ணத்திலையும் ஊறி போயிருக்கு. இந்த மாதிரி நபர் மிகச்சிறந்த வெற்றி அடையணும். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தர் சொல்லுவாங்க, எந்த ஒரு தொழிலையும் ஒருத்தர் வெற்றி அடையணும்னா அதை பத்தியே தீவிரமா சிந்திச்சு அதுலயே நம்ம ஊறி போயிருந்தோம்னா நிச்சயமா நம்ம நேரம் நல்லா இருக்குமோ, ஒரு நாள் மிகப்பெரிய வெற்றி அடைவோம். அந்த நேரம் இப்ப அவருக்கு வந்திருக்கு. அதனால இந்த ஜெய் விஜயம் படத்து மூலமா ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு, நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அது அரசியலாகட்டும் சினிமாவாகட்டும், தாய்க்குலங்கள் சப்போர்ட் இருந்தா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருவோம். ஓகேங்களா? அதனால அரசியல்ல கூட பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாலும் முதல்ல தாய்க்குலத்தை அட்ராக்ட் பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. சினிமாவிலே கதை எழுதும்போது தாய்க்குலம் வருமான்னு பார்ப்பாங்க. நான் இங்க பார்த்து வியந்த விஷயம் என்னன்னா, ஜெய் ஆகாஷுக்கு இத்தனை ஃபேன்ஸ் கிளப்பு, அத்தனை ஃபேன் கிளப்பும் ஒன்லி தாய்க்குலங்கள் தான் இருக்காங்க. அதனால நிச்சயமா அவரு இந்த மாதிரி ஒரு பெரிய ரவுண்டு வருவாரு, பெரிய வெற்றி அடைவாரு. ஆண்டவனை பிரார்த்தித்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.